கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் வழக்கறிஞர் மதியழகன் அவர்களோடு நேர்காணல். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? எப்படி பணி போயிட்டுருக்கு?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். பணி சிறப்பாக போயிட்டுருக்கு.
தலைவர் அண்மையில் எப்போ போய் சந்திச்சிங்க?
முந்தா நாள் கூட பார்த்துட்டு தான் வந்தோம் தலைவரை.
ஆ
பார்த்து கட்சியினுடைய மறுசீரமைப்பு மனுவை வாங்கிட்டு வந்து தலைவர் இடத்துல ஒப்படைத்தோம்.
சரிங்க
அந்த தலைவரே வாங்கிட்டார்.
சரிங்க. அண்மையில் வந்து நம்ம கட்சியில் இருந்து இந்த துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் வந்து விலகியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
துணை பொதுச் செயலாளர் வந்து தலைவர் அவர் மாற்று சமூகத்திலேருந்து வந்திருக்காரு. அரசியல் வந்து தலித் மக்களுடைய அதிகாரத்தை வந்து அவர் பேசியிருக்காரு. எளிய மக்களும் அதிகாரத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு தான் பேசியிருக்காரு. இருந்தாலும் தலைவர் சொல்லியும் ஒரு சில அரசியலை மீறி பேசியிருக்கார். மன்னர் ஆட்சியிலன்னு பேசியிருக்கார். அது அரசியலை பேசக்கூடாதுன்னு நம்மளுடைய தலைவர் சொல்லியிருக்கார். அதை மீறி அவர் பேசியிருக்கார். அதனால் பல விவாத பொருளாக மாறியிருக்கிறது அரசியலில். அதனால் விடுதலை சிறுத்தைக்கும் திமுக கூட்டணிக்கும் முரண்பாடு உள்ளது என்ற பல்வேறு அரசியல் தலைவர்களும் பேசியிருக்கிறார்கள். அதனால் உயர்மட்ட குழுவை கூட்டி நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் மீது 6 மாத காலம் இடைநீக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அந்த 6 மாதம் பொறுக்க முடியாமல் துணை பொதுச் செயலாளராக இருந்த அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பல்வேறு விமர்சனத்துக்கு ஆளாகின்றோம் என்று நினைத்து நான் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து விலகிறேன் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். தலைவருக்கும் அவர் விளக்க கடிதம் அனுப்பியிருக்கிறார்.
அதைத்தானே இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆதவ் அர்ஜுன் என்ன சொன்னாரோ அதைத்தானே இப்போ வன்னியரசும் சொல்கிறாங்க. எங்களுக்கு 25 சீட்டு வேணும், வருகின்ற 26 தேர்தலுன்னு கேட்குறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கு, இரண்டாம் கட்ட தலைவருக்கு தலைவர் வந்து நீங்கள் அப்படி தான் பேசணும் இப்படி தான் பேசணும்னு சொல்லி கொடுக்கல. அவங்க அதிகாரத்தை வந்து மக்களுக்கு, எங்கள் எளிய மக்களுக்கு அதிகாரம் வேண்டும்னு அவருடைய சுயமாக அவர் சொல்கிறார். அவர் தன்னிச்சையாக சொல்கிறார். அவருடைய கருத்து அது. தலைவர் சொல்லி தான் அது சொல்லலை. அது துணை பொதுச் செயலாளர் சொல்கிறாருன்னா அவருடைய கருத்தாக சொல்கிறார். அது தலைவர் அறிக்கை விட்டுருக்காரு. வன்னியரசு சொல்லியிருக்காருன்னா அவருடைய கருத்து அது. அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்காரு.
மறுசீரமைப்பு இப்போ எப்படி போயிட்டு இருக்குங்க? மறுசீரமைப்பு, கட்சியினுடைய மறுசீரமைப்பு எப்படி போயிட்டு இருக்கு?
கட்சியினுடைய மறுசீரமைப்பு நவம்பர் 30 என்று முதலில் அறிவித்தார். கடைசி 30ஆம் தேதிக்குள் அனைவரும் விண்ணப்பித்திட வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்போது மழை புயல் என்ற காரணம் காட்டி டிசம்பர் 5ஆம் தேதி வரை மனுக்கள் கொடுக்கலாம் என்று நம்முடைய தலைவர் அறிவித்தார். அதுபோல் அனைத்து பொறுப்பாளர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள், விண்ணப்பித்தார்கள். ஆனாலும் அது பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார். அந்தந்த மாவட்டத்திற்கு போடப்பட்ட பொறுப்பாளர்கள் சிறப்பாக பணி செய்து அனைத்து விண்ணப்பங்களையும் பெற்று தலைமையிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். அந்த வேலை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அடுத்த கட்டமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், அது உள்ளாட்சி தேர்தல், எந்த தேர்தல் வந்தாலும் அதை சந்திக்க விடுதலை சிறுத்தைகள் தயாராகி கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நம்முடைய தலைவர் நினைக்கிறார். அதுபோல்தான் தொண்டர்களும் நினைக்கிறார்கள். எதிர்காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்ற சூழ்நிலை வந்துள்ளது. அதை நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பாக கட்சியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். தொண்டர்களையும் தன்னை போல நீங்கள் தலைவராக வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அப்படிதான் அவர் சொல்கிறார். யாரையும் நான் தொண்டனாக பார்க்கவில்லை, உங்கள் ஒவ்வொரு தொண்டனையும் தலைவராக நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படித்தான் நம்முடைய தலைவர் கட்சி தொண்டர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
என் பின்னால் தொண்டர்களாக வர நீங்கள் வருவதை நான் விரும்பவில்லை, தலைவர்களாக வேண்டும் என்பது தான் தலைவருடைய எண்ணம், ஆசை என்று மிக சிறப்பாக சொல்கிறீங்க. சரி, இந்த பணியை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் சுமையாக பார்க்குறீங்களா அல்லது சுகமாக பார்க்குறீங்களா? எப்படி உங்களுக்கு வந்து தோழர்கள் எப்படி உங்களுக்கு ஒத்துழைப்பு தராங்க?
எந்த பணியுமே நான் சுமையாக எப்போதும் பார்த்ததில்லை. நான் 23 வயதில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஒன்றிய கவுன்சிலராக போட்டியிட்டேன் பொது தொகுதியில். அப்போது கூட எங்களுடைய மக்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து என்னை வெற்றி பெற செய்தார்கள். 23 வயதிலே நான் ஒன்றிய கவுன்சிலராக வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றினேன். அடுத்தபடியாக 2011ஆம் ஆண்டு அதே பொது தொகுதியில் அதே என்னுடைய சொந்த கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். ஒவ்வொரு பணியும் ஒவ்வொரு பொறுப்பும் மக்கள் பணியாற்றுவதற்காக எனக்கு ஒரு அர்ப்பணிப்பு பணியாக நான் நினைத்து இந்த பணியை சிறப்பாக செய்தேன். எந்த பொறுப்பு கொடுத்தாலும் அந்த பணியை நான் சிறப்பாக செய்வதுதான் எனக்கான ஒரு சிறப்பு. ஏழை எளிய மக்களுக்கு எந்த உதவி கேட்டாலும் அவங்களுக்கு நம்மளால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து முடிப்பதுதான் என்னுடைய இலக்கு. அதுபோல் நம்ம இப்போ கட்சியினுடைய பொறுப்பு படிப்படியாக தான் நான் வந்தேன். ஒன்றிய அமைப்பாளர், ஒன்றிய செயலாளர், கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர், இப்போது கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பை எழுச்சி தமிழர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். என்னுடைய செயல்பாடு பிடித்துதான் தலைவர் அவர்கள் இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பொறுப்பு ஒரு ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும், அவர்களுடைய கடமையை சிறப்பாக செய்ய வேண்டும், பணியாற்ற வேண்டும், கட்சிக்கும் தலைவருக்கும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணத்தில்தான் தலைவர் அவர்கள் இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். பொறுப்பாளர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு சிலர் அப்படி இருந்தாலும் அவர்களையும் அரவணைத்து தான் நாங்கள் சேர்ந்து அழைத்து கொண்டு சென்றிருக்கிறோம். எல்லா பொறுப்பாளர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். கட்சி போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் எதுவாக இருந்தாலும் எல்லா பொறுப்பாளர்களும் முழு ஒத்துழைப்போடு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்தில் பொறுத்தவரை கட்சியினுடைய பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் நின்றால் கூட வெற்றி பெற வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தனித்து நின்றால் கூட இந்த தொகுதியில் குறைந்தபட்சம் ஒரு 50,000 ஓட்டு தனியாக பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். அதுபோல் பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகள் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். நமக்கான கட்சி, நமக்கான தலைவர், அம்பேத்கர் கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி என்று மக்களிடத்தில் நம்பிக்கை வந்திருக்கிறது. இன்றைக்கு கூட்டணி கட்சி கூட, கூட்டணி கட்சியிலே திமுகவுக்கு அடுத்தபடியாக ஒரு வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக தான் இருக்க முடியும். அப்படிதான் கள்ளக்குறிச்சி இந்த பகுதியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்திற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு கள்ளக்குறிச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு அதிக வளர்ச்சியடைந்த கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய கட்சி சிறப்பாக கள்ளக்குறிச்சி பகுதியில் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். சிறப்பாக பொறுப்பாளர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியும்.
உங்களுக்கு மிகச்சிறப்பாக தோழர்கள்லாம் ஒத்துழைப்பு தராங்க.
ஆமாம்,
2026 நீங்கள் சட்டமன்றத்துக்கு வந்து கேட்பீங்களா? சட்டமன்றத்துக்கு நீங்கள் வந்து நிற்கிறதுக்கு நீங்கள் வந்து சீட்டு கேட்பீங்களா தலைவர்கிட்ட?
கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியை எல்லா பொறுப்பாளரும் கேட்கலாம். அது நான் மட்டும் இல்லை, யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். நானும் அதில் ஒரு கேட்பதற்கு வாய்ப்பு இருந்தால் கேட்பேன் தலைவரிடத்தில். தலைவர் அந்த வாய்ப்பு கொடுத்தால் சரியாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். அதுபோல் யார் கேட்டாலும் யாருக்கு கொடுத்தாலும் நாங்கள் முழு வீழ்ச்சியோடு வெற்றி பெறுவதற்கு முழு ஒத்துழைப்போடு செயல்படுவேன். இந்த இலக்கு உண்மையில் கள்ளக்குறிச்சி விடுதலை சிறுத்தைகளுடைய கோட்டையாக மாற்றுவதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம். அது நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தாலும் சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுடைய கோட்டையாக மாற்றுவதற்கு முழு முயற்சியை செயல்படுவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
சரிங்க தோழர், உங்களுடைய பல்வேறு பணிச்சுமைகளுக்கும் இடையில் இந்த நீலம் சிவப்புக்கு நீங்கள் வந்து எங்கள் இணையதளத்திற்கு உங்களுடைய நேர்காணலை நீங்கள் தந்ததுக்கு மிக்க நன்றி. எதிர்காலத்தில் வந்து நீங்கள் வந்து நினைக்கின்ற இலக்கை தொட வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.